தாம் தரிகிடதோம் தோம் தாம் தரிகிடதோம் தாம் தரிகிடதோம் தோம் தாம் தரிகிடதோம். ஆட்டம் பாட்டம் கொண்டாடவா, அன்பர் இயேசுவை கொண்டாடவா. ஆட்டம் பாட்டம் கொண்டாடவா, அன்பர் இயேசுவை கொண்டாடவா. உள்ளமெல்லாம் இனிக்குது இனிக்குது, கள்ளமெல்லாம் நீங்குது நீங்குது. உள்ளமெல்லாம் இனிக்குது, கள்ளமெல்லாம் நீங்குது, கருணையெல்லாம் பிறக்குது கடவுள் இயேசு வந்தாலே. கருணையெல்லாம் பிறக்குது கடவுள் இயேசு வந்தாலே. ஆட்டம் பாட்டம் கொண்டாடவா, அன்பர் இயேசுவை கொண்டாடவா. தாம் தரிகிடதோம் தோம் தாம் தரிகிடதோம் தாம் தரிகிடதோம் தோம் தாம் தரிகிடதோம். வாழ்க்கையெல்லாம் மாறுது மாறுது, எல்லையில அன்பாலே அன்பாலே. வாழ்க்கையெல்லாம் மாறுது, எல்லையில அன்பாலே. கஷ்டமெல்லாம் நீங்குது கடவுள் இயேசு பிரபாரே. கஷ்டமெல்லாம் நீங்குது கடவுள் இயேசு பிரபாரே. ஆட்டம் பாட்டம் கொண்டாடவா, அன்பர் இயேசுவை கொண்டாடவா. ஆட்டம் பாட்டம் கொண்டாடவா, அன்பர் இயேசுவை கொண்டாடவா. தாம் தரிகிடதோம் தோம் தாம் தரிகிடதோம் தாம் தரிகிடதோம் தோம் தாம் தரிகிடதோம். உள்ளமெல்லாம் இனிக்குது இனிக்குது, கள்ளமெல்லாம் நீங்குது நீங்குது. உள்ளமெல்லாம் இனிக்குது, கள்ளமெல்லாம் நீங்குது, கருணையெல்லாம் பிறக்குது கடவுள் இயேசு பிரபாரே. கருணையெல்லாம் பிறக்குது கடவுள் இயேசு பிரபாரே. ஆட்டம் பாட்டம் கொண்டாடவா, அன்பர் இயேசுவை கொண்டாடவா. ஆட்டம் பாட்டம் கொண்டாடவா, அன்பர் இயேசுவை கொண்டாடவா. தாம் தரிகிடதோம் தோம் தாம் தரிகிடதோம் தாம் தரிகிடதோம் தோம் தாம் தரிகிடதோம்.